பப்பாட பட பப்பாட பட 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 பட. தமிழ் வளர்த்த பெரிய நாடகத்துல சின்னமரா
தமிழ் வளர்த்த பெருந்தலைவர் தங்களையும் சின்னவனா வந்தேனுங்க.
நாடு பார்த்தோம், தமிழ் ஏடு பார்த்தோம், நாகரிக கோமாளி நாட்டாளங்க.
நாடு போற்று தமிழ் அனுபவம் நாகரிக கோமாளி நாத்தானுங்க.
ஊரை பார்த்தோம், இந்த உலகம் பார்த்தோம், கோமாளி
ஊரு போற்று தமிழ் உலகம் போற்றும் சுத்தமான கோமாளி வந்தேனுங்க.
ஆனா aattam ஆடி சொன்ன பாட்டு பாடி அழகான மேடையேறி வந்தார்.
aattam பாடி பாட்டு பாடி அழகான மேடை ஏறி வந்தேனுங்க.
வந்தார வந்தாரே வாட்டார
வந்தேனுங்க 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 வந்தேனுங்க.
ஒரு
தங்களையும் சின்னவன வந்தேனுங்க.
ஆனா ஆடுற சின்ன
ஆடு முத்தம்மா, அதுக்கு மேல கோபக்கார பெரிய முத்தம்மா.
ஊட்டி வளர்த்த நடை சின்ன முத்தம்மா, ஊரு மேல வெத்த நடை பெரிய முத்தம்மா.
ஊட்டி வளர்த்த அடி சின்ன முத்தம்மா, ஒரு பேர அடி பெரிய முத்தம்மா.
ஆனா சின்ன முத்தம்மா கொஞ்சம் ஓர ஓட்டமா, சின்ன முத்தம்மா ஓர ஓட்டமா,
சின்ன முத்தம்மா ஓரம் ஒத்தம்மா,
சின்ன சின்ன முத்தம்மா ஓர ஓர ஒத்தம்மா.
சின்ன சின்ன முத்தம்மா ஓர ஓர ஒத்தம்மா.
ஆடு யாரு யாரா அமைதி சைலண்ட். அழகான கூட்டம், அமைதியான மக்கள். ஐயோ பேசாதம்மா கோமதியா, நீங்க அமைதியாக இருந்தா நாடகம் சிறப்பா இருக்கும். நான் உட்காரவா? நாங்களும் என்னதா அமைதி சைலண்ட் சைலண்ட் சூ. நாணமே வடிவமாக விளங்கக்கூடிய அடுத்ததுல கொஞ்சம் எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரையும் காத்து ரட்சிக்க வேண்டும். முத்தமிழுக்கும் முதல்வனாய் விளங்கக்கூடிய முருகப்பெருமான் அருள் பெற்றும் கலையாத கல்வியும் குறையாத செல்வமும் ஒரு கபட வராத நட்பும் ஆய கலைகள் 64 நமது நாவிலே அமைய செய்த கலைவாணி பொற்பாத கமலத்துக்கும் மாதா பிதா குரு தெய்வங்கள் பாதங்களை வணங்கியும் அலை கடலென திரண்டு வந்துள்ள நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம். சைக்கிள் பாரடி பெண்ணி கிட்ட வருவாய கமலா கண்ணி. சைக்கிள் பாரடி வருவாய கமலா கண்ணி. சைக்கிள் பாரடி
சக்கபாடி கண்ணே கிட்டாவரி குமரி பெண்ணே சக்கபாரடி பெண்ணே
காசு கொடுப்ப டெல்லிக்கார கட்டி கழிப்ப டிராமாக்காரு.
காதோடி பாடலிக்கார கண்டுகளி பாடுறாம கார
ஆனா காசு கொடுப்ப டெல்லிக்கார கட்டி கழிப்ப டிராமாக்காரு. ஓடி போற பெட்டிக்காரு.
விளையாட போறேன் கட்டிக்கார பேர் வாங்க போறேன் கட்டிக்கார சக்கபாரடி கண்ணே கிட்டாவரி குமரி பெண்ணே சக்கபாரடி கண்ணே
ஆட ஓடி போற ஏன் திருவாவீர தேர உழைச்சா தேர உழைச்சா திருவாவீர தேர உழைச்சா வச்சா எத்தனை ஏற உழைச்சா ஆணுக்கு பண்ணுக்கு ஆடை உழைச்சா ஆண்டவ பார்த்தா மடை உழைச்சா.
சக்கபாடி கண்ணே கிட்டாவரி குமரி பெண்ணே சக்கபாரடி.
அமைதி செய்த அன்பார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்களே, வருங்கால வாழ் நாடக கலா ரசிக பெருமக்களை, அழகான சைலண்ட் சைலண்ட், அழகான நமது கிராமம், கலை வளர்ந்த கிராமம், எங்களைப் போல சிறப்பு மிக்க நாடக நடிகர்களை உருவாக்கிய நமது கிராமம். என் நாட்டுக்கும் பொன்னாட. ஐயோ, பணம் வாங்கும் போக நான் கத்தி நடக்கிறேன். பணம் என்னாச்சு கத்தி நடக்கிறேன்? மாமா அம்மா இடம் இல்லையா? உக்காரி அம்மா யசோதா. நமது மலையனூர் கிராமத்தில அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு மாரி அம்மனுக்கு அபிஷேக ஆராதனை செய்து ஒரு மகத்தான திருவிழா செய்து நீங்கள் எல்லாம் கண்டு ரசிப்பதற்காக, நீங்கள் எல்லாம் கண்டு மகிழ்வதற்காக எங்கள் kalaidevi nadagam மன்றத்திற்கு அரிய வாய்ப்பினை தந்த அன்பு உள்ளத்திற்கு எங்கள் கலைக்குழுவின் சார்பாக மீண்டும் ஓர் மனமார்ந்த நன்றி. aattam பார்க்க வந்தவங்க,
ஓட்ட பார்க்க வந்தவங்க கலைதேவி aattam பார்க்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
நீங்க aattam பார்க்க வந்தவங்க, கலைதேவி aattam பார்க்க வந்தவங்க, ஐயா அம்மாதியா உட்காருங்க.
ஓட்ட பார்க்க வந்தவங்க கலைதேவி aattam பார்க்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
இந்த கூட்டத்தையும் கூட்டிக்கிட்டு, இந்த கும்பலத்தை கூட்டிக்கிட்டு நீங்க கூட்டலத்தான் போடாதீங்க.
கூட்டத்தையும் கூட்டி கிட்டி தெருவில் கும்பலத்தான் கூட்டி கிட்டி எங்களுக்கு கூச்சலத்தான் போடாதீங்க.
அடடா aattam பார்க்க வந்தவங்க,
கலைதேவி aattam பார்க்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
அழகான கூட்டத்தில, இந்த அழகான கூட்டத்தில நீங்க ஆட்டு போட்டு தும்பாதீங்க.
அழகான சபை தனியிலே இந்த அழகான தெருவீதியில் நீங்க ஆன்சு போட்டு துப்பாதீங்க.
அழகான கூட்டத்திலே, இந்த அழகான கூட்டத்திலே நீங்க ஆட்டு
ஆட்டமக்க வந்தவங்க கலைதேவி ஆட்டமக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
நீங்க ஆட்டு போட்டு துப்பனீங்கன்னா, நீங்க ஆட்டு போட்டு துப்பனீங்கன்னா உங்களுக்கு வாய்
ஆட்டமக்க வந்தவங்க கலைதேவி ஆட்டமக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
காலு உக்காராது பழுக்குது. அம்மா கேக்குதா? காதல மூக்கில போட்டு கேட்டு, நகைகளை காதல மூக்கில போட்டு கேட்டு நீங்க கவனிக்காம தூங்காதீங்க.
காதலமுகளை போட்டு கட்டி நகைகளை காதலமுகளை போட்டு நீங்க கவனிக்காம தூங்காதீங்க.
அடடா ஆட்ட பார்க்க வந்தவங்க
ஆட்டமாக வந்தவங்க கலைதேவி ஆட்டமாக வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
அமைதி சைலன்ஸ். அழகான நமது மலையனூர் கிராமத்திலே மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு இந்த புனிதமான மேடையில் இன்றிரவு திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வந்தவாசி அடுத்த சூரியகுப்பம் கிராமம் எங்கள் ஸ்ரீ கலைதேவி நாடகமன்றம் தெய்வத்திரு கலைத்தன்றல் ஆசிநாதன் ஐயா குழுவினர். எங்கள் நாடக மன்றத்தின் உரிமையாளர் திண்டிவனத்தைச் சேர்ந்த என் அசோக்குமார் அவர்கள்.
நாடக மன்றத்தின் ஆசிரியர் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வெள்ளிமேடு பேட்டை அடுத்த வட சிறுவலூர் கிராமம் எங்கள் ஹார்மோனிஸ்டர் இசைக்குயில் எஸ் நடராஜன் அவர்கள். நாடக மன்றத்தின் நிர்வாகம் வந்தவாசி அடுத்த சேதராகுப்பம் கிராமத்தை சேர்ந்த எஸ் முருகன் அவர்கள். அமைதி செயலர். இவர்களின் குழுவினராகிய நாங்கள் இந்த அழகான மேடையில் இன்றிரவு நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு பாசம் தந்த பரிசு. பாசம் தந்த பரிசு. பாசம் தந்த பரிசு. பார்வை தந்த மாரியம்மன். பாசம் தந்த பரிசு, பார்வை தந்த மாரியம்மன். பாசம் தந்த பரிசு, பார்வை தந்த மாரியம்மன் என்ற ஒரு சமூக நாவல் நாடகம். எவ்வளவு அண்ணா யாரும் நிக்காதீங்க அண்ணா, தயவு செய்து அமைதியா அமர்ந்தாதான் பின்னாடி என்னன்னு கேட்கும். எவ்வளவு அமைதியா இருக்கு. சைலண்ட் சைலண்ட்.
அங்க இடமே இல்லை.
தந்தனத்தா பாட்டுக்கார வந்த வாசி ஆட்டக்கார ஏன் தந்தனத்தா அட தந்தனத்தா தந்தனத்தா பாட்டுக்காரு, நாங்க வந்தவாசி ஆட்டக்காரு.
ஓடி வந்த மேடையில ஆட்டமாடு.
வள்ளி விட்ட வள்ளுவர்
இந்த ஒரு வேலையில சிரிங்க, சொல்லி வச்சால் வள்ளுவர் சரிங்க சரிங்க.
வரும் வேலையில சரி, வள்ளி விட்ட வள்ளுவர்
வந்தவாசி ஆட்டக்காரன் ஓடி வந்த மேடையில ஆட்டமாட.
தந்தனத்தா அட தந்தனத்தா தந்தனத்தா பாட்டுக்காரு, நாங்க வந்தவாசி ஆட்டக்காரு.
ஓடி வந்த மேடையில ஆட்டமாட. அன்னை தேவி கருமாரி ஊரு மாறி உடல் மாறியானவள், உயிர் காக்கும் தாயவள், இந்த உலகை படைத்த உமையவள். அன்னை தேவி கருமாரி ஊரு மாறி உடல் மாறி ஆனவள். நல்லோர்க்கு நலம் தருவாள், வம்பர்களை நரகம் தள்வாள். நல்லோர்க்கு நலம் தருவாள், வம்பர்களை நரகம் தள்வாள். கும்பிட்டோரின் குலத்தை காப்பாள், கூட வந்து துணை இருப்பாள். ஆதிசக்தி நீ பிணி சனி போக்கும் தெய்வம் நீ, ஏனை வந்து ஆதரிப்பணி. அன்னை தேவி கருமாரி ஊரு மாறி உடல் மாறி ஆனவள். கண்ணனுக்கு தங்கையும் நீ, ஈசனுக்கு மங்கையும் நீ.
கண்ணனுக்கு தங்கையும் நீ, ஈசனுக்கு மங்கையும் நீ, தும்பிக்கை உள்ள பிள்ளை தொழுதிடும் தாயும் நீ, செல்ல பிள்ளையாம் புகழ் அகன் வேலன் என்பவன் அகன் அவன் வேலை தந்தவன். அன்னை தேவி கருமாரி ஊரு மாறி உடல்.